கம்ப ராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள யுத்த காண்டம் அந்த தெய்வீக ஸ்ரீராமரின் வீரத்தையும் தியாகத்தையும் சுருக்கமாக காணலாம் வாருங்கள். ஸ்ரீராமனின் பெருந்துணை அனுமான். ராவணன் கடத்திச் சென்ற சீதையை இலங்கையின் அசோகவனத்தில் பார்த்து சீதை வருத்தத்தில் இருந்ததை அனுமான் உணர்ந்தார். தான் யார் என்பதையும் ஸ்ரீராமரின் செய்தியை சீதையிடம் தெரிவித்தார். சீதையின் துயரத்தை உணர்ந்த அனுமான் அதனை ஸ்ரீராமரிடம் சீதையின் நிலையையும் தான் செய்த செயலையும் இலங்கையில் உள்ள நிலையையும் தெரிவித்தார் அனுமான். சீதையை எப்படி மீட்பது என்ற சிந்தையில் இருந்தார் ஸ்ரீராமர். இதனை உணர்ந்த வானர வீரர்கள் உடனே ஸ்ரீராமரின் துயரம் தீர்க்க வேண்டும், எல்லோரும் சீதையை மீட்க இலங்கை செல்ல ஆயத்தமானார்கள். இங்கே இலங்கையில் பற்றி எரிந்த நகரை மயன் என்னும் தெய்வதட்சன் பொலிவுடைய மாநகராக ஆக்கி புதுப்பித்தான். மாணிக்க தூண்கள் அமைந்த மணிமண்டபத்தின் சிம்மாசனத்தில் ராவணன் கொலுவீற்றிருந்தான். சுற்றமும் அமைச்சர்களும் சேனை தலைவர்களும் அவனை சுற்றி இருந்தனர். கரன் சிரத்தை இழந்தான். தனது தமக்கை சூர்பனகை செவியையும் மூக்கையும் இழந்தாள். வீரர் மனைவியர் தாலியை இழந்தனர். சித்திர நகர் எழிலை இழந்தது. நாம் மானத்தையும் புகழையும் இழந்தோம் என்று எண்ணி ராவணன் துன்புற்றான். பிறகு சுட்டது குரங்கு, கெட்டது கடிநகர், பட்டனர் சுற்றமும் நட்பும், கிட்டியது இழிவும் பழியும். அழிவு செய்த அனுமான் சென்றவழி தெரியாமல் தப்பிவிட்டான். இனி செய்யத்தக்கது யாது என்ற வினாவை எழுப்பினான் ராவணன். மகேந்திரன், துன்முகன், பிசாசன் முதலிய படைத்தலைவர்கள் நாம் படையை எழுப்பி எதிரிகளை வீழ்த்துவது தான் செய்யத்தக்கது என்ற கருத்தை கூறினார்கள். ராவணனின் வீரமகன் வயதால் இளைஞன் இந்திரஜித்து முல்லை களைவதற்கும் கைநகம் போதும், கோடாரி தேவையில்லை என்றான். தான் ஒருவனே தக்க படை கொண்டு அவர்களை தாக்கி பாடம் கற்பிக்க முடியும் என்று கூறினான். உடன் பிறந்த தம்பியாகிய கும்பகர்ணன் மட்டும் அதற்கு உடன்படவில்லை. திடமுடன் தான் கருதியதை எடுத்து உரைத்தான். சீதையை சிறைப்பிடித்தது ராவணன் செய்தது தவறு என்றான். ஸ்ரீராமனை அடைந்து மன்னிப்பு கேட்பது தான் பெருமை என்றான். தொட்ட இடத்தில் அவளை கொண்டு விடுவித்தால் அது தூய செயலாகும். அன்றி வீரம் பேசினால் அதனையும் திறம்படச் செய்ய வேண்டும். படையெல்லாம் கூட்டி ஒரு சேர சென்று தாக்குதலே நடைமுறைக்கு ஏற்றது என்று கூறினான் கும்பகர்ணன். ஆனால் வீடணன் சீதை கற்பு எரிமலையாகும், அது சுட்டு எரிக்கும் என்று அறிவுறுத்தினான். இரணியனை கொன்றது பாற்கடலில் துயிலும் பரமன் ஸ்ரீராமன் மானுட வடிவம். நீ அந்த மானுடரால் நீ சாகப் போகிறாய் என்றான். ஆனால் ராவணன் வீடனின் அறிவுரையை வீண் உரை என்று கருதினான். அரக்கர குலத்தில் பிறந்த அவன் பெண்ணுக்காக இரக்கம் காட்டுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனப்பற்று இல்லாத துரோகினி தப்பி பிறந்து விட்டாய், இனி நீ தப்பிச் சென்றால் தான் பிழைப்பாய். பிரகலாதர்கள் தோன்றிக் கொண்டே தான் இருக்கின்றார்கள், நீ விதிவிலக்கல்ல என்றான். உடன் பிறந்தவனுக்காக உயிரை விடுவது கடமை என்று கருதினான் கும்பகர்ணன். உடன் பிறந்த கொள்கைக்காக எதையும் இழப்பது என்பது வீடனின் கொள்கையாக இருந்தது. முன்னவன் கடமை வீரன், இவனோ அறச்செல்வன். அறநெறி பற்றிய தத்துவங்களால் வீடணன் ராவணனை விட்டு விலக முடிவு செய்தான். பாசத்தை விட நேசம் இவனுக்கு பெரிதாகப்பட்டது. கடலை கடந்து கார்வண்ணன் இருக்குமிடம் போய் சேர்ந்தான் விபீஷணன். ஸ்ரீராமன் அவனை ஏற்றுக்கொண்டார். நெருப்பிடையே நிழலை காண்பது போல பகைவரிடையே ஒரு நண்பனை வீடணனை ஸ்ரீராமர் கண்டார். அவரது வருகை ஸ்ரீராமருக்கு மேலும் உற்சாகத்தை அளித்தது. தசரதன் மக்கள் நால்வர் நாங்கள். குகனோடு சேர்த்து ஐவரானோம், சுக்கிரீவனோடு அறுவரானோம், இப்பொழுது உன்னோடு சேர்த்து எழுவராகிறோம் என்று கூறி தன் உடன்பிறப்பாக அவனை ஸ்ரீராமர் ஏற்றுக்கொண்டார். தமையனை விட்டு பிரிந்தவனுக்கு தங்க மடம் கிடைத்தது. உறவை முறித்து கொண்ட அவனுக்கு புது உறவு கிட்டியது. இழப்பு ஈடு செய்யப்பட்டது விபீஷணனுக்கு. பிறகு இலங்கை பற்றிய தகவல்களை ஸ்ரீராமர் விபீஷணனிடம் இருந்து கேட்டு அறிந்தார். அவனிடம் இலங்கையின் இயற்கை பற்றியும் இறைமாட்சியை பற்றியும் அரண்களை பற்றியும் முரண்களை பற்றியும் பேசி அறிந்தான். ராவணனின் செயல்திறனையும் ஆற்றலையும் அவன் நீக்கு போக்குகளையும் கேட்டு அறிந்தான். அவன் குறைகளையும் நிறைகளையும் அவன் உரைகளால் அறிந்தான். ஸ்ரீராமனிடம் இலங்கையை பற்றி அறிய அவன் எழுதாத வரைபடமாக விளக்கினான் விபீஷணன். அதன் பின்னர் படைத்தலைமைக்கு ஏற்கனவே இருந்த சுக்ரீவனோடு விபீஷணனையும் சேர்த்தார் ஸ்ரீராமர். இலங்கை செல்ல கடலை கடப்பது எப்படி என்று சீதை மணாளன் சிந்தித்தான். ஸ்ரீராமர் நீலக்கடலின் தெய்வமான வருணனை நினைவில் கொண்டு அவனை மந்திரம் சொல்லி அழைத்தார். கடலில் வழி தருக என்று கேட்டார். ஆனால் வருணன் ஸ்ரீராமனின் வேண்டுகோளை கண்டுகொள்ளவில்லை. அதனால் ஸ்ரீராமன் வில்லுக்கு கையாண்டு பிரம்ம அத்திர நேத்திரத்தை திறந்தார். ஏவிய கணை வருணனை தாக்கியது. அவன் ஆவியை எடுக்க முனைந்தது. வலியால் அலறிய வருணன் அண்ணல் ஸ்ரீராமன் முன் வந்து நின்று அலைக்கடலுக்கு அப்பால் தன் ஆணையை செலுத்தியதால் இப்பால் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்க முடியவில்லை என்று தெரிவித்தான். தன்னை மன்னிக்கும்படி கேட்டும் கொண்டான். ஸ்ரீராமர் அவனை மன்னித்தார். பின்னர் கடலின் மேல் அணை அமைத்தால் தான் பாதை அமைக்க முடியும் என்றான். இதனை அறிந்த ஸ்ரீராமர் கடலை கடக்க சீதையை மீட்க ஒரு மிக பெரிய ஆழ்ந்த திட்டத்தை வகுத்தார். நீலன் நலன் தலைமையிலான வானர வீரர்கள் தனுஷ்கோடி முதல் இலங்கை வரை கடற்பாலம் அமைக்க தொடங்கினர்.
அவர்களின் அர்ப்பணிப்பு கடற்கரையில் வெற்றிகரமாக நடந்தது. அனைவரும் இதை பார்த்து நம்பிக்கையுடையாயினர். ஸ்ரீராமர் சீதை மீட்கப் போகிறார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அங்கே உள்ள படை வீரர்களின் இதயத்தில் ஊறியது. இலங்கைக்கு படை சென்றது. சென்றது நேசக்கரங்கள் அல்ல, விநாச குரங்குகள். அது அணிவகுத்து சென்றது. ஸ்ரீராமனும் லட்சுமணனும் முன்னோடிகளாக நடந்தனர். வீடணன், சுக்ரீவனன் மற்றும் உள்ள படை வீரர்கள் அவர்களுக்கு துணையாய் சென்றார்கள். ஸ்ரீராமர் சீதையை விடுவிக்குமாறு ராவணனிடம் கேட்க அங்கதனை தூதுவனாக அனுப்பினார். ஆனால் ராவணன் அந்த கோரிக்கையை மறுத்தான். ஆணவமிக்க ராவணன் சிந்தையின்றி கர்வம் கொண்டு ஆவேசம் காட்டினான். தன் வரத்திலும் உரத்திலும் நம்பிக்கை வைத்திருந்தான். இடியேறு அஞ்சும்படி ராமனை எள்ளி நகையாடினான். எதிரிகள் மடிவது என்ற உறுதியில் பிடிவாதம் காட்டினான். நாவினால் பேசுவதை விட வாளினால் வீசுவதையே நம்பினான். ராவணன் நிலை இவ்வாறு ஆக ஸ்ரீராமனின் செயல் வேறு விதமாக இருந்தது. சீதையை மீட்க வேண்டுமானால் நான் என் உயிரையும் இழப்பேன் என்று உறுதியான மனதுடன் ஸ்ரீராமர் போருக்கு தயாரானார். அங்கே இலங்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய அமைச்சர் அவையை ராவணன் கூட்டினான். போர் முயற்சிகளை மேற்கொண்டான். போர் முரசு கொட்டச் செய்தான். ஸ்ரீராமரின் படையும் ராவணனின் படையும் போருக்கு தயாரானது. இதனால் போரின் தொடக்கம் உறுதியானது. அங்கே அமைதி இலங்கையிடம் விடுமுறை பெற்று ஓய்வு எடுத்து கொண்டது. வெற்றி தரும் சங்குகள் முழங்கின. போர் வெடித்தது. ஸ்ரீராமர், சுக்ரீவன், அங்கதன், அனுமான், ஜாம்பவான், நீலன், நலன் தலைமையிலான வானர படையுடன் ராவணனின் படைகளுடன் போராடத் தொடங்கினார்கள். போரின் போது ஸ்ரீராமரின் வீரமும் தர்மமும் வெளிப்பட்டது. நீதி காப்பாற்றும் போரில் நான் எப்பொழுதும் முன்னிலையில் இருப்பேன் என்றார் ஸ்ரீராமர். போரில் ராவணனின் மகன்களும் தம்பி கும்பகர்ணன் உட்பட பல படைத்தலைவர்கள் வீரச்சாவை தழுவினர். இந்திரஜித் நாகாஸ்திரம் கொண்டு லட்சுமணனை காயப்படுத்தினான். ஆனால் ஜாம்பவான் அனுமானை சிரஞ்சீவினி மூலிகை கொண்டு வருமாறு அனுப்பினார். அனுமான் மேருமலையில் உள்ள சிரஞ்சீவினி மூலிகை கொன்றை பெயர்த்து கொண்டு வந்தான். இதனால் லட்சுமணனும் பல வானர வீரர்களும் மீண்டும் உயிர்த்தெழுந்தனர். நாம் மரணத்தை வென்றோம் என்று மகிழ்ந்தனர். கடுமையான போரின் இறுதியில் லட்சுமணன் இந்திரஜித்தை கொன்று போரின் நிலையை மாற்றினார். ஸ்ரீராமரும் ராவணனும் நேருக்கு நேர் மோதுகின்றனர். ராவணனுக்கு ஸ்ரீராமனை அடையாளம் காட்ட தேவையில்லாமல் அவன் எழில் நிறை தோற்றம் அவன் யார் என்பதை அறிவுறுத்தியது. காவனும் தானும் முறையே வில்லையும் இரும்பும் வாளையும் எறிந்துவிட்டு தலை குனிய வேண்டும் என்பதை உணர்ந்தான். ராவணன் பல்வேறு ஆயுதங்களையும் மாய வலைகளையும் பயன்படுத்தி போரிடுகின்றார். ஆனாலும் ஸ்ரீராமரின் அம்புகளின் சக்தியால் போருக்கு முடிவு கட்டினார். ஸ்ரீராமரின் அம்பு ராவணன் மணிமுடியை தட்டி பறித்து தூரே எறிந்தது. அது கடலுக்குள் சென்று விழுந்தது. தொடை நடுங்கிய பகை படை வீரர்கள் இடம் தெரியாமல் மறைந்தனர். சிதறி ஓடினர். பக்க துணையின்றி ஸ்ரீராமர் என்னும் காளை முன் தனித்து போராடி களைத்து ராவணன் தன் வாளும் இழந்தான். வாழ்நாள் இழக்கும் நிலையையும் அடைந்தான். படைக்கருவிகள் பட்டொழிந்தன. சூறை காற்று முன் அகப்பட்ட மெல்லிய பூமலர் போல் ராவணனின் படைகள் கெட்டொழிந்தன. சீதையை அடையவில்லை. அதனால் வந்தது வெறுப்பு. மகனை இழந்தான். அதனால் நேர்ந்தது பரிதவிப்பு. பகைவன் என்பதால் ராமன் பால் எழுந்தது காழ்ப்பு. அனைத்தும் ஒன்று சேர்ந்து ராவணனை மறுபடியும் போர்க்களத்தில் கொண்டு வந்து நிறுத்தின. நிராயுத பாணியை தொட ஸ்ரீராமன் அம்புகள் கூசின. ஓய்வு எடுத்துக்கொண்டு விரும்பும் போது ஆயுதம் தாங்கி வர, இன்று போய் போருக்கு நாளை வா என்று கூறினார். மரத்திலும் அறம் காட்டிய ஸ்ரீராமன் அவனுக்கு வாய்ப்பு அளித்து ஸ்ரீராமன் வாய்ச்சொல் பேசவில்லை, அவன் வீரம் பேசியது. ஸ்ரீராமன் அரக்கன் அல்லன், ஒரு மானுடன் எப்படி இருப்பான் என்பதை அறிய ராவணனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஸ்ரீராமனை எள்ளி நகையாடியவன் இன்று அவன் வீரத்தையும் பெருமையையும் உணரத் தொடங்கினான். தோல்வியையே காணாத அவன் மண்ணை கவ்வியது அவனுக்கு அதிர்ச்சியை தந்தது. உலகம் சிரிக்கும் உண்மைதான், அதையும் அவன் பொருட்படுத்தவில்லை. தான் அடைய விரும்பிய ஜானகி நகுவாளே என்ற எண்ணம்தான் அவனை தலைகுனியச் செய்தது. மூலப்படை முழுவதும் நிலைக்கெட்டு நிர்மூலமாகி விட்டன. வானரரை களபலி இடுவதற்கு மண்டோதரிக்கு மற்றொரு மகனை பெற்றுத்தரவில்லை. கடமை வீரன் கும்பகர்ணன் மறுபடியும் பிறக்கப் போவதில்லை. இனி யாரை நம்பி ராவணன் வாழ முடியும்? வீணை வித்தகன், மத யானைகள் எதிர்த்தவன், வேதம் கற்றவன், சிவனை வணங்கி சீர்மைகள் பெற்றவன், மூவர்களை நடுங்க வைத்தவன், தேவர்களையெல்லாம் ஏவல் கொண்டவன், களம்பல கண்டவன் ராவணன். கார்வர்ணனை கருணை உள்ளம் கொண்ட ஸ்ரீராமனுடன் மறுபடியும் கடும் போரில் நேருக்கு நேர் சந்தித்தான். இறுதியில் ஸ்ரீராமர் கூறிய அம்புகள் ராவணன் மார்பில் ஆழ பதிந்தன. ராவணன் வீழ்த்தப்படுகின்றார். தேரும் கொடியும் உடன்கட்டை ஏறின. தோல்வி முகவரி தேடி முன்வந்து நின்றது. அவதார பணி நிறைவேறியது. அரக்கர்களை அழித்து அறத்தை நிலைநாட்டினார் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் ராவணனை தனது தர்மத்தின் மீது நம்பிக்கையோடு போராடி சித்தியடைகின்றார். அறம் வென்றது, பாவம் தோற்றது. ராவணின் பருவுடல் பார் மீது கிடந்தது. அவன் ஆருயிர் அணைய மனைவி மண்டோதரி அவன் உடல் மீது விழுந்து படிந்து புரண்டு அழுதாள். எல்லிருக்கும் இடமும் இன்றி சீதையை கறந்த காதல் உள்ளிருக்குமோ என்று தடவியதோ ஸ்ரீராமனின் வாலி என்று கதறி அழுதாள். அவன் உயிரை தேடி தன் உயிரை அனுப்பினாள். அது திரும்பவே இல்லை. ஸ்ரீராமர் சிவபக்தனுக்கு மோட்சம் அளித்தார். நீதி வென்றது என்ற வானர வீரர்களின் உள்ளம் பூரிப்படைந்தது. பிறகு சீதையை அழைத்து வர அனுமனை அனுப்பினார்கள். அனுமன் அசோகவனத்திற்கு சென்று சீதையை சந்தித்து அவளின் சோகத்தை மாற்றினான். சீதையை அழைத்து வரையில் தடை ஏற்பட்டது. ஸ்ரீராமன் சீதையை ஏற்க மறுத்தான். பகைவன் பிடியில் இருந்ததால் உலகம் அவளை மாசுபடிந்தவள் என நினைக்கலாம் என்று கூறி இவளா என் மனைவி என்று நாடகமாடினார் ஸ்ரீராமர். லக்குவணன் பதறி போனான். வானவர்களும் வானரர்களும் மற்றவர்களும் சீதைக்காக கண்ணீர் வடித்தனர். பிறகு ஸ்ரீராமர் ஒரு கேள்வி எழுப்பினார். அவள் விரும்பினால் தீக்குளிக்கலாம் என்றார். ஏனென்றால் ஸ்ரீராமருக்கு தெரியும் தீ மட்டுமே சீதையை தீண்டும் என்று. அதன் பிறகு ஸ்ரீராமரின் ஆணைப்படி லட்சுமணன் தீ மூட்டி சீதை தீயில் பாய்ந்து தான் தூய்மையானவள் என நிரூபித்தாள். தன் தூய்மையையும் உறுதி செய்தார். இதனால் அவள் கற்பில் மாசு இல்லை என்பதை உலகம் அறிந்தது. சீதையின் தியாகம் அனைவரையும் கண்ணீரால் நனைத்தது. நீ எங்கள் தெய்வம் என்று சீதையை மக்கள் போற்றினார்கள். அதன் பின்பு ஸ்ரீராமர் விபீஷணனை இலங்கைக்கு ஆட்சியாளராகவும் ஸ்ரீராமர் லட்சுமணனை கொண்டு அவனுக்கு பட்டம் சூட்டினார். இலங்கையின் மன்னராக முடிசூட்டி நாட்டை சரியாக ஆளும் பொறுப்பை விபீஷணனிடம் ஒப்படைத்தார். இலங்கை செல்வம் உனது, நீண்ட காலம் சிறப்புற ஆண்டு நிலைத்து வாழ்க என்று வரமும் வாழ்த்தும் கூறினார். ஆட்சி கிடைத்ததற்கு வீடணன் அகமகிழ்ந்தான். மாட்சிமை நிரம்பிய ஸ்ரீராமரின் திருவடிகளில் விழுந்து தொழுது அவரின் நல்லாசிகளை பெற்றான். விபீஷணனின் ஆட்சி இலங்கையின் மக்கள் அனைவருக்கும் நிம்மதியும் வளத்தையும் வழங்கியது. அதன் பிறகு அயோத்தியில் பரதன் ஸ்ரீராமரின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான். தன் உயிரை விட தயங்காமல் நெருப்பை மூட்டியிருந்தான். அனுமன் குறித்த நேரத்தில் அங்கு சென்று பரதனை சந்தித்தான். ஸ்ரீராமரும் மற்றையோரும் வருவதை அறிவித்து பரதனுக்கு மகிழ்ச்சி ஊட்டினான். இப்பொழுது ஸ்ரீராமர் சீதை லட்சுமணன் விபீஷணன் உள்ளிட்ட வானர கூட்டத்துடன் புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்தி வந்தடைந்தனர். அயோத்தியில் மக்கள் அனைவரும் அவர்களை வரவேற்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். நமது தலைவர் ஸ்ரீராமர் அயோத்திக்கு திரும்பி வந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில் மக்கள் அனைவரும் இருந்தனர். யுத்த காண்டம் நமது ஸ்ரீராமரின் மன தூய்மையும் வீரத்தையும் போரின் தர்மத்தையும் நீதி வழிகளையும் காட்டுகின்றது. அடுத்து ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்தில் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.